முத்தைத்தரு பத்தித் திருநகையத்தை கிரை சக்தி சரவண முக்தி குருவித்து குருபர என ஓதும். முத்தைத்தரு பத்தித் திருநகையத்தை கிரை சக்தி சரவண முக்தி குருவித்து குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்கச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கு தமரரும் அடிபேண. முக்கட்பரமர்க்கச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கு தமரரும் அடிபேண. பத்து தலிதத்த கணிதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொரு பட்டு பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்து தலிதத்த கணிதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சை தருள்வதும் ஒரு நாளே. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சை தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிவுற நிறுத்தப்பதம் வைத்து பைரவிதி கொட்க நடிக்க கழுகொடு கழுதாடு. தித்தித்தைய ஒத்த பரிவுற நிறுத்தப்பதம் வைத்து பைரவிதி கொட்க நடிக்க கழுதொடு கழுதாடு. திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக எனவோது. திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக எனவோது. கொத்து பறை கொட்ட கிளமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிணியென முது கூகை. கொத்து பறை கொட்ட கிளமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முது கூகை. கொட்பொற்றழ நட்பொற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படவொத்து புறவல பெருமாளே. கொட்பொற்றழ நட்பொற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படவொத்து புறவல பெருமாளே.